Friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஈவினிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு சூப்பரான ரெசிபியோட. வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, மித்த எல்லா இடமும் இருட்டாக இருக்குது. ஏன்னா மத்தியானத்துலேருந்து நல்ல மழை இங்கே பெங்களூரில். இன்றைக்கி ஒரு 2:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் வந்துட்டு பெஞ்சிட்டே தான் இருக்குது. மணி இப்போ ஒரு 5 ஆச்சு. ஸோ ஈவினிங்கில் ஏதாச்சும் வந்துட்டு சுட சுட செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல இந்த மழைக்கு. அப்போ என்னடா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். சரி, KFC chicken செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னேன். வேலைக்கு நடுவில் அத்தை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் நம்ம அதை வச்சு KFC chicken தான் செய்ய போகிறோம். சரியா? அதோட ரெசிபி வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அத்தானுக்கு வேலை இருக்குது, தனீஷுக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் மட்டும் தான் வெட்டியாக இருக்கேன். அதனால நான் தான் இப்போ அதை செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாம் வாங்க. தனீஷுங்க செய்கிற மாதிரி ஆக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன், அப்படி தானடா?
ஆமா.
நான் நாளைக்கு மேம் கிட்ட சொல்கிறேன், சரியா?
ஐயோ, சும்மா தான் பண்ணேன்.
சரி, சீக்கிரமாக பண்ணு. இங்கே பாருங்களா, ஸ்டிக்கி நோட்டில் என்னடா எழுதியிருக்கு அதில்?
Kannada class at 5 PM.
பத்தியா?
அப்புறம் நான் ஒரு சின்ன புக் பண்ணியிருக்கேன்.
Super super. நான் தான் யூஸ்வலாக எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்டில் எழுதி ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டி வச்சிட்ருப்பேன். இப்போ என்ன பார்த்து இவர் வந்து காப்பி அடிச்சிருக்காரு, அப்படி தானே? காப்பி தானே அடிச்சா என்ன பார்த்து?
காப்பிலாம் அடிக்கல.
அப்போ
ஆக்சுவலி அம்மா எனக்கு ஒரு ஸ்டிக்கி நோட் வாங்கி தந்திருக்காங்க.
சரி.
அதில் நான் நிறைய கிரியேட்டிவ் திங்ஸாக பண்ணியிருக்கேன்.
ஆ
நான் ஒரு புக் பண்ணியிருக்கேன் என்னோட அம்மாவுக்கு, அப்புறம் எனக்கும்.
ஆ
அப்படி என்ன பண்ணியிருக்கேன்.
சரி, ஓகே. சீக்கிரமாக அதை முடி, இல்லைன்னா நாளைக்கு மேம் வந்துட்டு பயங்கரமாக திட்டிடுவாங்க, பார்த்துக்கோ. சரியா?
அதான் இப்போவே கன்னடா கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரி, ஓகே. அதை முடிச்சுட்டு இதை பண்ணு, சரியா? ஓகே. நீங்கள் என்ன தான் அங்கே எங்கேயும் ஃபேஷன் ஷோ மாதிரி நடந்துகிட்டே இருக்கிறிய?
சும்மா தான் அந்த மவுஸ் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது.
ஆனால் உங்களுக்கு மட்டும் தான் ஒன்றும் வேலை செய்யாது. மவுஸ் வேலை செய்யாது, லேப்டாப் வேலை செய்யாது, பைக்கு வேலை செய்யாது, ஒன்றும் வேலை செய்யாது.
ஃபுல்லாக ரொம்ப நேரம் பிரச்சனையாக இருக்கு.
அப்புறம் காரும் வேலை செய்யாது.
ஆமாம், காரும் வேலை செய்யாது, செட்டும் வேலை செய்யாது.
அப்புறம் கார் செட்டும்.
லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கு.
ஏய் யாரா நீ, எங்கேருந்துடா வந்த?
இன்னைக்கு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து சக்கப்பழம், இது எப்போ பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பிறகு மாம்பழம் இந்த மாதிரி நல்ல ஒரு டவலில் உள்ள துணியெல்லாம் வச்சு சுற்றி அதை வச்சாச்சு. இதுவும் எப்போ பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு 2 கிலோ கிட்ட இருந்தது. இன்னைக்கு ஒரு 6-7 கிலோ வாங்கியிருந்து அது கொஞ்சம் பேருக்கெல்லாம் கொடுத்துட்டு, இல்லை ஒரு 8 கிலோ வாங்கினோம், அதில் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு இப்போ ஒரு 6 கிலோ போல் இருக்கும். இப்போ KFC chicken செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். இப்போ KFC chicken பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்துப்போம். கரெக்டாக ஒரு முழு கோழியை கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கான அளவு வந்துட்டு சொல்கிறேன். இதே அளவை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும், சரியா? இப்போ அரை கப் அளவுக்கு மைதா, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், தேவைக்கு உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் வந்துட்டு எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸும் கூட, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், சரியா? இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்மளோட சிக்கன் பீஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் உள்ளே வந்துட்டு போட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ இந்த சிக்கன் மேலே மசாலா நல்லா கோட்டாகிற மாதிரி அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இனிமேல் இதை அரை மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுங்க. அதான் வெளில நல்லா மழை பெய்யுதுல்ல, வாயை பழக்க கூடாது.
ஆ.
வாய வெளில மழை பெய்யுதுல்ல,
இப்போ என்னடி வேணும் உனக்கு?
ஒரு பாட்டு பாடுங்க அத்தா ப்ளீஸ்.
என்ன?
சும்மாதான் உங்க இனிமையான குரல் அதை கேட்டா எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அதுக்காக சிங்க நடை போட்டு பாடுங்க.
என்ன பாட்டடியா பாடுவேன்? காடு பொட்ட காடு வெங்காத்து வீசுங்காத்து வீடு கீத்து வீடு இசையோடு எங்க பாடு. அவ்வளோதான்.
சரி, நான் தான் ஒரு இதுக்கு வேண்டி பாடுறோம், நீங்க உடனே பாடிடுவீங்க.
தெரியாம நான் அதுக்கு தான் நான் பாட மாட்டேன் சொன்னேன். இருக்கியே கேடி,
இல்ல சிக்கன் ஊறிட்டு இருக்கா, அந்த கேப்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்
உன டைம் பாஸ் பண்ண முடியல. ஆமா, சரி, அதுக்கு தான் நான் மூஞ்சியே பார்க்கணும்.
இருந்தாலும் பரவாயில்ல. நான் லாஸ்டா தான் தப்பா பண்ணீங்க.
ஆமா ஆமா,
இல்லைன்னா அத்தா என்ன பண்ணுவாங்கன்னா பாட்டெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு பாடிட்டு இருப்பாங்க.
மொத்தமாக குறையா தான் இருக்கும். நம்ம ஒரு கவிஞர் தானே.
கிச்சனை பார்த்தீங்களா, அப்படி ஒரு இருட்டாக இருக்குது. எனக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வேற ஒரு வீட்டில் பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ நம்மளும் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். நான் சிக்கன் எடுத்து வெளில வச்சுட்டேன். இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துட்டு அதில் ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போல் உப்பு, ஒரு டீஸ்பூன் பெப்பர். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர். இனிமேல் என்ன தெரியுமா பண்ணணும், இந்த சிக்கன் இருக்குல்ல, இதை அப்படியே ஒரு ஒரு பீஸாக எடுத்து ஃபஸ்ட்டு மாவில் டிப் பண்ணி அப்புறம் இந்த தண்ணியில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இந்த மைதா அதுக்கு பிறகு யூஸ் ஆகாது சரியா? அதனால் நல்லா வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் பண்ணுறது. அப்புறம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நல்லா உதறிட்டு இதில் அப்படியே முக்கி திருப்பி இதில் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா உதறிக்கங்க. இப்போது 4 பீஸ் அந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சட்டியில் எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம இதை போட்டுடலாம். போட்டு அடுப்பை கொஞ்சம் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷமாவது அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். ஏ சூப்பர்ல.
ம்.
இது என்ன கொஞ்சம் ஓகே.
அவ்வளோதான், சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆயிருச்சு. இனிமேல் வந்துட்டு எடுத்துட வேண்டியதுதான். நான் ஒரு பீஸ் எடுத்து ஆல்ரெடி வந்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன் இங்கே. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம வந்துட்டு ஷாலோ ஃப்ரை தானே பண்ணி எடுத்தோம், அதனால தான் வந்துட்டு அந்த ஃப்ளேக்கியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அமுங்கி இருக்கும். சரியா? மற்றபடி டேஸ்ட் வந்துட்டு சேமாக தான் இருக்கும். நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பக்காவாக கடையில் வர மாதிரியே வரும். எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் நான் இவ்வளோ எண்ணெயிலே பொரிச்சிட்டேன். ஏன்னா இதுக்கு பிறகு அந்த எண்ணெயை யூஸ் பண்ண முடியாதுல்ல, அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரியே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே ஒருத்தவங்க வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இன்னைக்கு மத்தியானம் ஸ்டார்ட் ஆன மழை, அப்பா மின்னல் வேறு. மத்தியானம் ஸ்டார்ட் ஆன மழை இப்போ மணி 9:30 ஆகுது, இன்னும் பெஞ்சிட்டே தான் இருக்குது. செம்ம சில்லுன்னு அப்படி ஒரு குளிர், சூப்பராக இருக்குது கிளைமேட் இப்போ. இடி சத்தம், மின்னல் வேற. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவி பார்க்கலாம் அப்படின்ட்டு. என்ன மூவியை தான்?
இதெல்லாம் நீ தானே சொன்ன.
அஞ்சம் பத்திரா, ஒரு மலையாளம் மூவி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்புறம் நான் எங்க காய்கறி கேட்டு வெட்டுறேன்.
இதுதான் காய்கறியா?
ஆமா.
இது எப்படி தெரியுமா?
ஆ
செந்தில் கவுண்டமணி அந்த ஜென்டில்மேன் படத்துல கவுண்டமணி ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருப்பான் அர்ஜுன் கூட.
ஆ
டக்குன்னு செந்தில் உள்ள வந்து இதான் கம்ப்யூட்டர் அவ்வளோ
அந்த மாதிரி நான் காய்கறி வெட்ட போறேன்.
அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தான் தனிச்சு அப்பப்போ உள்ள வந்து ஏதாவது சொல்லிட்டு போவான்.
இப்போ அவன் வந்து மூவி பார்க்க வரமாட்டானான், அது எஸ்கேப் ஆகுறதுக்கு இப்போ ஒரு இது இல்லைன்னா இவ வேற வான்னு சொல்லி கூப்பிடுவாளே
ம். ஆமாம், இதான் அந்த கம்ப்யூட்டர் அப்பளம்.
அந்த மாதிரி. சரி, இந்த படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ம்.
சரியா?
ஐயோ வரவே இல்லை.
ஆ
ஆ, இன்னும் நான் மலையாள படம் தான்.
அத்தானுக்கு வந்துட்டு சிக்கன் சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு சிக்கன் சாப்பிட்ருக்காங்க. திருப்பி எதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 8 o'clock dinner முடிஞ்சுது.
சாப்பாடு முடிஞ்சது.
அதுக்கு பிறகு யாரும் சோறுன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இப்போ அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னா.
ஆமாம், இப்போ கேரட் மட்டும் ஃபைபர் ஃபுட்டு. ம்.
பசி பசின்னு சுற்றிட்டு இருந்தாங்க. மணி 9:30 ஆச்சு. அதனால கொஞ்சம் கேரட் கட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த மூவி செமையாக இருந்தது, அஞ்சம் பத்திரா. இந்த படம் செமையாக இருந்துச்சு, அஞ்சம் பத்திரா. இது வந்துட்டு யாராவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். நல்லா இருந்துச்சுல தான் படம், சூப்பராக இருந்துச்சு.
ம். ஆனால் மலையாளத்தில் தான் இருக்குது.
ஆமாம், மலையாளத்தில் தான் இருக்குது. சன் நெக்ஸ்டா?
ம், ஆமாம்.
சன் நெக்ஸ்ட்டில் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்கும்னா, நல்லா த்ரில்லிங்காக போகிற மாதிரியான மூவிஸ்லாம் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா?
கடைசி வரைக்கும் யாருனே தெரியாமல் வந்து மாட்டோம்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு. அந்த படத்தில் ஒரு லாரி வந்து வந்து எல்லாரையும் கடத்திட்டு போவோம் அந்த மாதிரி.
எருமை, அது இந்தியன் லாரி.
அத்தானை கடத்துறதுக்கு லாரி வந்திருக்கு.
சிலிண்டர் லாரி அதில் கடத்துறது தெரிஞ்சிடும். எல்லா பக்கமும் ஓப்பன்ல இருக்கும் அந்த லாரி.
இல்லை, இப்போ எல்லாரும் தூங்கிட்டாங்கல்ல, நான் மட்டும் தான் பார்த்துருக்கேன் அந்த லாரியை.
அப்படியே. ஓஹோ.
இங்கே ஒருத்தருக்கு பகல் ஃபுல்லாக நேரமே இல்லை. இப்போ தான் இங்கே வந்துட்டு கீபோர்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி தனிஷ்மா தூங்கலாம் வா. டைம் பார்த்தீங்கன்னா 12:20 ஆயிடுச்சு.
One minute.
Okay bye, good night. அத்தா குட் நைட் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
Good night, good night.